வணக்கம். இன்றைய முக்கிய நிகழ்வுகள். புதுச்சேரி சட்டப்பேரவையில் பட்ஜெட் கூட்டத்தொடர் வருகிற 31ஆம் தேதி கவர்னர் உரையுடன் கூடுகிறது. ஆகஸ்ட் மாதம் 2ஆம் தேதி நிதி அமைச்சர் பொறுப்பு வகிக்கும் முதலமைச்சர் ரங்கசாமி 12,700 கோடி ரூபாய்க்கான பட்ஜெட்டை தாக்கல் செய்கிறார். சபாநாயகர் ஏம்பலம் செல்வம் தகவல். பணிக்கொடை மற்றும் 6வது ஊதிய குழு பரிந்துரைப்படி அங்கன்வாடி உதவியாளர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய நிலுவைத் தொகை உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் வலியுறுத்தல். புதுச்சேரி ஓய்வு பெற்ற அங்கன்வாடி ஊழியர்கள் சங்கத்தின் சார்பில் பேரணியாக சென்று சட்டமன்றம் முற்றுகையிட்டு போராட்டம். தவளக்குப்பம் ஆரம்ப சுகாதார நிலையம் சார்பில் டெங்கு எதிர்ப்பு மாதம் விழிப்புணர்வு பேரணி. மாணவ மாணவிகள் கையில் பதாகைகளை ஏந்தியவாறு ஊர்வலமாக சென்று பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். அரியாங்குப்பம் ரேணுகா பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தின் 6ஆம் ஆண்டு செடல் உற்சவ திருவிழா கொடியேற்றத்துடன் தொடக்கம். பால் சாகை வார்த்தல் நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்பு. இனி விரிவான நிகழ்வுகள். புதுச்சேரி சட்டப்பேரவையின் பட்ஜெட் கூட்டத்தொடர் வருகிற 31ஆம் தேதி கவர்னர் CP Radhakrishnan உரையுடன் தொடங்க உள்ளதாகவும், ஆகஸ்ட் மாதம் 2ஆம் தேதி நிதி அமைச்சர் பொறுப்பு வகிக்கும் முதலமைச்சர் ரங்கசாமி 12,700 கோடி ரூபாய்க்கான பட்ஜெட்டை தாக்கல் செய்ய உள்ளார் என சபாநாயகர் செல்வம் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி சட்டப்பேரவை வளாகத்தில் சபாநாயகர் செல்வம் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர், புதுச்சேரியின் 15வது சட்டப்பேரவை கூட்டத்தொடரின் 5வது கூட்டம் வருகிற 31ஆம் தேதி காலை 9:30 மணிக்கு கவர்னர் CP Radhakrishnan உரையுடன் தொடங்க உள்ளதாகவும், ஆகஸ்ட் மாதம் 2ஆம் தேதி காலை 9:30 மணி அளவில் நிதி அமைச்சர் பொறுப்பு வகிக்கும் முதலமைச்சர் ரங்கசாமி 12,700 கோடி ரூபாய்க்கான பட்ஜெட்டை தாக்கல் செய்ய உள்ளார் என்றும் தெரிவித்தார். மேலும் அரசு அதிகாரிகளின் மெத்தனத்தால் மத்திய அரசின் நிதி முழுவதுமாக செலவு செய்வதில்லை என்றும், மக்கள் தொகை குறைவாக உள்ள கச்சத்தீவில் மத்திய அரசின் ஜல்சக்தி திட்டத்தின் மூலம் 1500 கோடி ரூபாய் நிதி முழுவதுமாக செயல்படுத்தப்பட்டுள்ளது. ஆனால் புதுச்சேரிக்கு வழங்கப்பட்ட 33 கோடி ரூபாய் நிதியில் 1 கோடி ரூபாய் மட்டும் செலவிடப்பட்டு மீதமுள்ள 32 கோடி ரூபாயை அதிகாரிகள் மத்திய அரசுக்கு திருப்பி அனுப்பியுள்ளதாக குற்றம் சாட்டினார். காகிதம் இல்லாத சட்டப்பேரவைக்கு மத்திய அரசு 8 கோடியே 16 லட்சம் ரூபாயை ஒதுக்கியுள்ளதாகவும், இந்த பட்ஜெட்டை காகிதம் இல்லாத பட்ஜெட்டாக தாக்கல் செய்ய முயற்சிகளை எடுத்து வருவதாக குறிப்பிட்டார். மேலும் ரேஷன் கடைகளில் இலவச அரிசி வழங்குவதற்காக தலைமைச் செயலாளர் ஒப்புதல் வழங்கி டெண்டர் விடப்பட்டுள்ளதாகவும் சபாநாயகர் செல்வம் தெரிவித்தார்.
15வது கூட்டத்தொடருடைய 5வது கூட்டத்தொடர் வருகின்ற 31/7/2024 ஆண்டு காலை 9:30 மணிக்கு மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் CP Radhakrishnan அவருடைய உரையோடு துவங்க இருக்கின்றது. அன்றைய தினம் கவர்னர் உரை முடிவுற்று அதன் பிறகு மறுநாள் கவர்னர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானங்களும், 2ஆம் தேதி காலை 9:30 முதல் 9:45 வரை மாண்புமிகு நிதித்துறை பொறுப்பு வகிக்கின்ற முதலமைச்சர் அவர்கள் திரு ரங்கசாமி அவர்கள் புதுச்சேரி மாநில நிதிநிலை அறிக்கையை சட்டப்பேரவையில் தாக்கல் செய்வார். இந்த சட்டப்பேரவை கூட்டமானது அலுவல் ஆய்வுக்குழு கூடி எத்தனை நாட்கள் நடைபெறும் என்பதை பின்பு இறுதி செய்யும்.
பணிக்கொடை மற்றும் 6வது ஊதிய குழு பரிந்துரைப்படி நிலுவை ஊதிய தொகை உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி புதுச்சேரி ஓய்வு பெற்ற அங்கன்வாடி பணியாளர்கள் நலச்சங்கத்தின் சார்பில் பேரணியாக சென்று சட்டசபையை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தப்பட்டது. புதுச்சேரி ஓய்வு பெற்ற அங்கன்வாடி ஊழியர்கள் சங்கத்தின் சார்பில் சம்பா மாதா கோவில் அருகிலிருந்து பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பேரணியாக சென்று சட்டசபையின் முன்பு முற்றுகை போராட்டம் நடத்தப்பட்டது. இந்த முற்றுகை போராட்டத்திற்கு மண்ணாங்கட்டி தலைமை தாங்க மரி லூயிஸ், தேவிகா, சாந்தி உள்ளிட்டோர் முன்னிலை வகித்தனர். இந்த முற்றுகை போராட்டத்தில் ஓய்வு பெற்ற அங்கன்வாடி பணியாளர் நலச்சங்கத்தின் முக்கிய கோரிக்கைகளான ஓய்வு பெற்ற அங்கன்வாடி பணியாளர்களுக்கு சட்டப்படி கிடைக்க வேண்டிய பணிக்கொடை மற்றும் 6வது ஊதிய குழு பரிந்துரைப்படி அங்கன்வாடி உதவியாளர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய 50% நிலுவை ஊதிய தொகை உள்ளிட்ட கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாமல் உள்ளதாகவும், குறிப்பாக ஊதிய நிலுவையை கோரிக்கை சற்றேறக்குறைய கடந்த 14 ஆண்டுகள் கடந்து வழங்கப்படாமல் உள்ளதை வழங்க கோரி கோஷமிட்டு முற்றுகை போராட்டத்தில் அவர்கள் ஈடுபட்டனர். தவளக்குப்பம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் சார்பில் டெங்கு எதிர்ப்பு மாதத்தை முன்னிட்டு நடத்தப்பட்ட விழிப்புணர்வு பேரணியில் ஏராளமான மாணவ மாணவிகள் கையில் பதாகைகளை ஏந்தியவாறு வீதி வீதியாக சென்று பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். புதுச்சேரி அரசின் நலவழித்துறை தேசிய கொசு மற்றும் பூச்சிகளால் பரவும் நோய் தடுப்பு திட்டம் மற்றும் தவளக்குப்பம் ஆரம்ப சுகாதார நிலையம் சார்பில் டெங்கு எதிர்ப்பு மாதத்தை முன்னிட்டு விழிப்புணர்வு பேரணி தவளக்குப்பம் அரசு உயர்நிலைப் பள்ளியிலிருந்து தொடங்கியது. ஆசிரியர் எத்திராஜ் வரவேற்புரையாற்ற பள்ளியின் துணை முதல்வர் பிரேமானந்தம் தலைமை தாங்கினார். பள்ளியின் தலைமை ஆசிரியர் வெங்கடேஸ்வரி முன்னிலை வகித்தார். சிறப்பு விருந்தினராக ஆரம்ப சுகாதார நிலைய மருத்துவ அதிகாரி அஸ்மா கலந்து கொண்டு டெங்கு விழிப்புணர்வு பற்றி சிறப்புரையாற்றி விழிப்புணர்வு பேரணியை கொடியசைத்து துவக்கி வைத்தார். பேரணியானது தவளக்குப்பம் முக்கிய வீதிகள் வழியாக வந்து மீண்டும் பள்ளியை வந்தடைந்தது.
பேரணியில் கலந்து கொண்ட மாணவ மாணவிகள் விழிப்புணர்வு பதாகைகளை கையில் ஏந்தி விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்களை பொதுமக்களிடம் வழங்கினர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பெண் சுகாதார மேற்பார்வையாளர் பவுனாம்பாள் தலைமையில் சுகாதார உதவி ஆய்வாளர்கள் கிருஷ்ணகுமார், இளஞ்செழியன், கிராமப்புற செவிலியர் கலாவதி, ஆசிரியர்கள் ஜஸ்டின், முத்தாலு ஆகியோர் செய்திருந்தனர். நிகழ்ச்சியின் நிறைவாக மருத்துவ அதிகாரி தலைமையில் சுகாதார ஊழியர்கள், ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் டெங்கு தடுப்பு உறுதிமொழியை எடுத்துக் கொண்டனர். வில்லியனூர் பெரியபேட்டில் அமைந்துள்ள டாக்டர் அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு குடை அமைக்கும் பணிகளை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். புதுச்சேரி அரசின் ஆதி திராவிடர் நலம் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை மூலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பெரியபேட்டில் அமைந்துள்ள சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு 24,82,000 ரூபாய் மதிப்பீட்டில் படிக்கட்டுகளுடன் கூடிய ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் குடை அமைப்பதற்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு குடை அமைக்கும் பணியினை பூஜை செய்து தொடங்கி வைத்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் ஆதி திராவிடர் வரைநிலை மேம்பாட்டுக் கழக மேலாண் இயக்குநர் சிவகுமார், ஆதி திராவிடர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன், செயற்பொறியாளர் சிவகுமார், உதவி பொறியாளர் திருவருட்செல்வன் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள் ஹரிகிருஷ்ணன், கனக சுப்பராயன், குமார், அங்காளன், பழனிசாமி, கலியமூர்த்தி, தயாளன், அஞ்சாபுலி, அன்புநீதி, அன்பழகன், குமாரதேவன், ஏழுமலை, கதிரவன், செல்வராசு, ரமேஷ், மனோகர், தாஸ், எழில், ரஜினி, தமிழ், விஜயகுமார், ஜெயபிரகாஷ் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். காமராஜர் நகர் சட்டமன்ற தொகுதியின் பாஜக தலைவர் கார்த்திகேயனின் பிறந்த நாளை ஒட்டி சாரம் அரசு தொடக்கப் பள்ளியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமார் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு கல்வி சார்ந்த உபகரணங்களை வழங்கினார். காமராஜர் நகர் தொகுதியின் பாஜக தலைவர் கார்த்திகேயனின் பிறந்தநாள் விழா ஸ்ரீ மணக்குள விநாயகர் ஆலயத்தில் அபிஷேக அலங்கார அர்ச்சனை செய்யப்பட்டு பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சாரம் அரசு தொடக்கப் பள்ளியில் மாணவர்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமார் நோட்டு புத்தகங்கள் மற்றும் இனிப்பினை வழங்கினார். சாரம் ஸ்கைசாட் ரவி என்கிற ராஜாராம் முன்னிலையில் 150 மாணவர்களுக்கு இந்த நோட்டு புத்தகங்கள், இனிப்புகள் வழங்கப்பட்டன. அண்ணா சாலையில் உள்ள சாலை விநாயகர் ஆலயத்தில் அபிஷேக அலங்கார ஆராதனை செய்து கட்சியின் நிர்வாகிகள், தொண்டர்கள், நண்பர்கள் என அனைவரும் கலந்து கொண்டு கார்த்திகேயனின் பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடினர். இதில் காமராஜர் நகர் தொகுதி பொதுச் செயலாளர் சுகுமாரன், செந்தில்குமார், கிருஷ்ணா நகர் வார்டு பொறுப்பாளர் அருள்பாபு, முழு நேர ஊழியர் செல்வகுமார், தொகுதி துணைத் தலைவர் கோபி, செயலாளர் கணேஷ், மாவட்ட பொறுப்பாளர் GK Saravanan, தொகுதி OBC தலைவர் சுவாமிநாதன், மோகனசுந்தரம், இளவரசன், ராஜா, வேலு, விஜய், விமலா ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
உயர் அதிகாரியின் முன் அனுமதியின்றி விடுமுறை எடுத்துச் சென்று திருநள்ளாறு காவல் நிலைய ஆய்வாளர் ரமேஷ் மீது ஒழுங்கீன நடவடிக்கையாக அவர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். காரைக்கால் திருநள்ளாறு காவல் நிலைய ஆய்வாளர் ரமேஷ் கடந்த சில நாட்களுக்கு முன்பு விடுமுறை எடுத்து புதுச்சேரி வர திட்டமிட்டுள்ளார். இதற்காக அவர் விடுப்பு கடிதம் எழுதி காவல் கண்காணிப்பாளர் சுப்பிரமணிக்கு கடிதம் அனுப்பியதாக கூறப்படுகிறது. இதனை காவல் கண்காணிப்பாளர் பரிசீலனை செய்து விடுமுறைக்கு ஒப்புதல் அளிப்பதற்கு முன்பாகவே ஆய்வாளர் ரமேஷ் தாமாகவே விடுமுறை எடுத்துக்கொண்டு புதுச்சேரி வந்துள்ளார். இதனிடையே திருநள்ளாறு காவல் நிலையம் சென்ற காவல் கண்காணிப்பாளர் அங்கு ரமேஷ் இல்லாததை கண்டு அவரிடம் விளக்கம் கேட்டுள்ளார். ரமேஷ் விடுப்பு கடிதத்தை காவல் கண்காணிப்பாளருக்கு அனுப்பிவிட்டதாக கூறியுள்ளார். தான் அனுமதிக்காமல் விடுப்பு எடுத்த ரமேஷ் குறித்து காவல் கண்காணிப்பாளர் சுப்பிரமணியன் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் அனீஷுக்கு தெரிவித்துள்ளார். இதனையடுத்து உயர் அதிகாரி முன் அனுமதியின்றி விடுமுறை எடுத்து சென்ற ரமேஷ் மீது ஒழுங்கீன நடவடிக்கையின் மீது அவர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். கடந்த சில நாட்களாக ரமேஷ் மீது பல்வேறு புகார்கள் எழுந்துள்ள நிலையில் திருநள்ளாறு கோவிலுக்கு சொந்தமான காட்டேஜில் பணம் கொடுக்காமல் தங்கியிருந்ததாகவும் பள்ளி சிறுவனை ஆசிரியர் தாக்கிய சம்பவத்தில் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்று கூறியும் புகார் எழுந்து போராட்டங்கள் நடத்தப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. சாந்தி பவுண்டேஷன் தொண்டு நிறுவனம் சார்பில் மதகடிப்பட்டு நரிக்குறவர் காலனி மற்றும் GN பாளையம் பகுதியில் உள்ள ஏழை எளிய மக்கள் மற்றும் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. மதகடிப்பட்டு நரிக்குறவர் காலனியில் கடந்த 8 ஆண்டுகளாக பள்ளிக்கு செல்லும் மாணவ மாணவிகளுக்கு சாந்தி பவுண்டேஷன் தொண்டு நிறுவனத்தின் மூலம் பல்வேறு சமூக பணிகள் செயல்பட்டு வருகின்றன. இதனைத் தொடர்ந்து மாணவர்களுக்கு மாதந்தோறும் வழங்கப்படும் கல்வி உபகரணங்கள் மற்றும் மளிகை பொருட்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் 44 குடும்பத்தினருக்கு மளிகை பொருட்களும் மற்றும் 1ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை பயிலும் ஏழ்மையான குடும்பங்களைச் சேர்ந்த 44 மாணவர்களுக்கு கல்வி உபகரணங்களும் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட GN பாளையம் பேட் பகுதியில் வசிக்கும் 38 மாணவ மாணவர்களுக்கு கல்வி உபகரணங்கள் மற்றும் 38 ஏழை எளிய மக்களுக்கு மளிகை பொருட்கள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் இயக்குநர் லெஸ்லி ஜார்ஜ் தலைமை விருந்தினராக கலந்து கொண்டு மாணவ மாணவியர்கள் மற்றும் ஏழை எளிய பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக காவல் நிலைய துணை உதவி ஆய்வாளர் தனகோடி, திமுக பிரமுகர் முருகையன் ஆகியோர் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்பித்தனர். நிகழ்ச்சியில் ஒருங்கிணைப்பாளர்கள் ரகு சாலமுன், விஜய், ஊர் பெரியோர்கள் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மதகடிப்பட்டு ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியின் 25ஆம் ஆண்டு வெள்ளி விழா கொண்டாட்டம் கல்லூரி வளாகத்தில் கிராமிய கலை நிகழ்ச்சிகளுடன் வெகு விமரிசையாக நடத்தப்பட்டது.
மதகடிப்பட்டு ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியின் 25ஆம் ஆண்டு வெள்ளி விழா கொண்டாட்டம் கிராமிய கலை நிகழ்ச்சிகளுடன் கல்லூரி வளாகத்தில் புதன்கிழமை அன்று பிளாஷ்மாப் நிகழ்ச்சி பழைய வளாகத்திலும் புதிய வளாகத்திலும் மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகளோடு மிகவும் சிறப்பாக துவக்கப்பட்டது. நிகழ்ச்சியை தொடர்ந்து புதுச்சேரியில் மாரத்தான் ஓட்டத்தை ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி குழுமத்தின் தலைவர் மற்றும் மேலாண் இயக்குனர் தனசேகரன், செயலாளர் டாக்டர் நாராயணசாமி கேசவன், பொருளாளர் ராஜராஜன், கல்வி குழுமத்தின் உறுப்பினர்கள் டாக்டர் வைஷ்ணவி ராஜராஜன், டாக்டர் நிலா பிரியதர்ஷினி, வேலாயுதம் மற்றும் கல்லூரியின் இயக்குனர் முனைவர் வெங்கடாஜலபதி ஆகியோர் துவக்கி வைத்தனர். இந்த மாரத்தான் ஓட்டமானது புதுச்சேரி ராஜீவ்காந்தி சதுக்கத்தில் துவங்கி பாலாஜி திரையரங்கம், ராஜா திரையரங்கம் மற்றும் ஆனந்தா ஹோட்டல் வழியாக கடற்கரை காந்தி சிலையில் நிறைவு பெற்றது. இதில் சுமார் 600 மாணவர்கள் மற்றும் கல்லூரி பேராசிரியர்கள் கலந்து கொண்டனர். நிறைவாக காந்தி சிலை அருகே நடைபெற்ற பரிசளிப்பு விழாவில் முதல் 3 இடங்களை பிடித்த மாணவர்களுக்கு கோப்பை மற்றும் சான்றிதழ் வழங்கப்பட்டது. மேலும் மாரத்தான் போட்டியில் கலந்து கொண்ட அனைத்து மாணவர்களுக்கும் சான்றிதழும் பரிசும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியை கல்லூரியின் அனைத்து டீன்கள், துறை தலைவர்கள் மற்றும் பேராசிரியர்கள் ஒருங்கிணைந்து மாணவர்களின் பங்களிப்போடு சிறப்பாக நடத்தினர். நிகழ்ச்சியின் நிறைவாக மரக்கன்றுகள் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. புதுச்சேரியில் பிரசித்தி பெற்ற பாரம்பரியமிக்க நகை நிறுவனமான சிவ வள்ளி விலாஸ் ஜுவல்லர்ஸில் ஆடி மாத தள்ளுபடி விற்பனை தொடங்கியுள்ளது. புதுச்சேரியில் பிரசித்தி பெற்ற பாரம்பரியமிக்க நகை நிறுவனமான சிவ வள்ளி விலாஸ் ஜுவல்லர்ஸில் ஆடி மாத தள்ளுபடி விற்பனை தொடங்கியுள்ளது. அதன்படி தள்ளுபடி விலையில் தங்கம் வாங்க வாடிக்கையாளர்களுக்கு நிர்வாகம் சார்பில் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் 1 கிலோ வெள்ளி பொருட்களுக்கு 5000 ரூபாய் தள்ளுபடியும் 1 கிராம் வெள்ளி பொருளுக்கு 5 ரூபாய் தள்ளுபடியும் வழங்கப்படுகிறது. இந்த ஆடி மாத விற்பனை 31ஆம் தேதி வரை தொடரும் என சிவ வள்ளி விலாஸ் நிர்வாகத்தினர் தெரிவித்துள்ளனர். இந்த ஆடி தள்ளுபடியை பயன்படுத்தி வாடிக்கையாளர்கள் சிவவள்ளி விலாஸ் ஜுவல்லர்ஸில் நகை வாங்கி மகிழ வேண்டும் என அவர்கள் கேட்டுக் கொண்டுள்ளனர். அரியாங்குப்பம் டோல்கேட்டில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ ரேணுகா பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தின் 32ஆம் ஆண்டு மகோற்சவ விழா மற்றும் 6ஆம் ஆண்டு சடல் உற்சவ திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இந்த கொடியேற்ற விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு பால் சாகை வார்த்து அம்மனை வழிபட்டனர். அரியாங்குப்பம் கொம்யூன் டோல்கேட்டில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ முருகன், ஸ்ரீ துர்கா மற்றும் ஸ்ரீ ரேணுகா பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தின் 32ஆம் ஆண்டு மகோற்சவ விழா மற்றும் 6ஆம் ஆண்டு சடல் உற்சவ திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. முன்னதாக காலை கணபதி ஹோமத்துடன் தொடங்கி 8 மணி அளவில் சங்கராபரணி ஆற்றங்கரைக்கு சென்று ஜலம் திரட்டி கரகம் ஜோடித்து ஊர் முக்கிய வீதிகளின் வழியாக ஆலயத்திற்கு கரகம் வந்து அம்மனுக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசித்தனர். அதனைத் தொடர்ந்து நண்பகல் 12 மணிக்கு அம்மனுக்கு பால் சாகை வார்த்தலும் இரவு கொடியேற்றுதல் மற்றும் காப்பு கட்டுதல் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை நாட்டாண்மை நடராஜன், தலைவர் ஐயனார், துணைத் தலைவர் குப்புசாமி, செயலாளர் ஞானவேல், துணை செயலாளர் செல்வம், பொருளாளர் முருகன், துணை பொருளாளர் சக்திவேல், பாவாடை ராஜு, மணிகண்டன், கந்தவேல், முருகவேல், மதியழகன், அறங்காவல் குழுவினர், திருவிழா குழுவினர், இளைஞர்கள் மற்றும் கிராமவாசிகள் சிறப்பாக செய்து வருகின்றனர். புதுச்சேரி திருவிகா மற்றும் வீரமாமுனிவர் அரசு பள்ளிகள் இணைந்து மாணவர்களுக்காக போதைப் பொருட்கள் குறித்த விழிப்புணர்வு நாடகத்தை நடத்தியது. புதுச்சேரி ரோட்டரி சங்கம், திருவிகா அரசு உயர்நிலைப் பள்ளி மற்றும் வீரமாமுனிவர் அரசு ஆண்கள் உயர்நிலைப் பள்ளி ஆகியவை இணைந்து மாணவர்களுக்கான போதை விழிப்புணர்வு நாடக நிகழ்ச்சியை நடத்தியது. ஆசிரியை நளினி வரவேற்புரையாற்று ரோட்டரி சங்க தலைவர் அறிவழகன் சிறப்புரையாற்றினார். தலைமை ஆசிரியர் ரூபஸ் தலைமை உரையாற்றினார். இதனைத் தொடர்ந்து புதுவை யாழ் அரங்கம் மற்றும் ஈவு நிறுவனத்தினர் விழித்துக்கொள் நண்பா என்ற நாடகத்தை நிகழ்த்தினர். நிறைவாக ஆசிரியர் ஸ்டெல்லா நன்றி கூறினார். அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட முருங்கப்பாக்கம் சேத்திலால் நகரில் எல் மற்றும் யூ வடிவ கழிவுநீர் வாய்க்காலுடன் கூடிய காங்கிரீட் சாலை அமைக்கும் பணிகளை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்ற தட்சிணாமூர்த்தி பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட முருங்கப்பாக்கம் சேத்திலால் நகரில் ஆதிதிராவிடர் நலத்துறை மூலம் 25 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் எல் மற்றும் யூ வடிவ கழிவுநீர் வாய்க்காலுடன் கூடிய சிமெண்ட் கான்கிரீட் சாலை அமைப்பதற்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணிகளை தொடங்கி வைத்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் செயற்பொறியாளர் பக்தவச்சலம், இளநிலை பொறியாளர் கார்த்திக், ஊர் பொதுமக்கள், என்ஆர் காங்கிரஸ் மற்றும் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியினர் திரளாக கலந்து கொண்டனர். பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் டாக்டர் ராமதாசின் 86ஆம் ஆண்டு பிறந்த நாள் விழா புதுச்சேரி மணக்குள விநாயகர் ஆலயத்தில் பாமகவினர் மற்றும் வன்னியர் சங்கம் சார்பில் தங்கத்தேர் இழுத்து சிறப்பாக கொண்டாடப்பட்டது. பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் டாக்டர் ராமதாசின் 86வது பிறந்த நாள் விழா புதுச்சேரி மாநில பாமக சார்பில் விமரிசையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக பாமக மாநில துணை அமைப்பாளர் வடிவேல் தலைமையில் மணக்குள விநாயகர் ஆலயத்தில் சிறப்பு பூஜை செய்யப்பட்டு தங்கத்தேர் இழுக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பாமக மற்றும் வன்னியர் சங்க நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். நடிகர் சூர்யாவின் 49வது பிறந்த நாளை முன்னிட்டு விழுப்புரம் மாவட்டம் கோட்டக்குப்பம் நகர தலைமை சூர்யா நற்பணி இயக்கம் சார்பில் பெயர் பலகை திறந்து வைக்கப்பட்டு ஊனமுற்றோருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. நடிகர் சூர்யாவின் 49வது பிறந்த நாளை முன்னிட்டு விழுப்புரம் மாவட்டம் கோட்டக்குப்பம் நகர தலைமை சூர்யா நற்பணி இயக்கம் சார்பில் ஊனமுற்றோர் காப்பகத்தில் அன்னதானம் மற்றும் நற்பணி இயக்க பெயர் பலகை திறப்பு விழா நடைபெற்றது. மாவட்ட தலைவர் ஐயப்பன் பெயர் பலகையை திறந்து வைத்து அனைவருக்கும் அன்னதானம் வழங்கினார். மாவட்ட நிர்வாகிகள் முத்துக்குமரன், மணிகண்டன், கோட்டக்குப்பம் நகர நிர்வாகிகள் நகர தலைவர் தீபக் சூர்யா, நகர துணைத் தலைவர் ராமச்சந்திரன், நகர செயலாளர் பிரசாந்த், நகர பொருளாளர் சஞ்சய், நகர அமைப்பாளர் தேசிங், நகர துணை அமைப்பாளர் பிரேம்குமார் மற்றும் இயக்க நிர்வாகிகள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
மத்திய அரசால் தாக்கல் செய்யப்பட்டுள்ள பட்ஜெட் பொருளாதார வளர்ச்சிக்கு வலு சேர்க்கும் வகையில் உள்ளது என தமிழகம் புதுச்சேரி நம்மாழ்வார் இயற்கை உழவர்கள் சங்கத்தின் தலைவர் ராஜ வேணுகோபால் தெரிவித்துள்ளார். தமிழக புதுச்சேரி நம்மாழ்வார் இயற்கை உழவர்கள் சங்கம், தமிழக புதுச்சேரி நெல் ஜெயராமன் இயற்கை பல பயிர் சாகுபடியாளர்கள் சங்கம் ஒருங்கிணைந்த தலைவர் ராஜ வேணுகோபால் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் இயற்கை வேளாண்மைக்கு வலு சேர்க்கும் வகையில் வீரியமாக செயல்பட விவசாயிகள் பயன்பெற உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளவும், உழவர்கள் உற்பத்தியாளர்கள் நிறுவன நிர்வாகம் மேலும் வலுவூட்டும் வகையில் தேவையான நிதி ஒதுக்கீடுகள் மூலம் தயாரிக்கப்பட்டுள்ள மத்திய அரசின் 2024-2025 நிதிநிலை அறிக்கை பொருளாதார வளர்ச்சிக்கு வலு சேர்க்கும் வகையில் உள்ளது பாராட்டக்கூடியது என குறிப்பிட்டுள்ளார். அதே சமயம் மிகவும் முக்கியமான விளைபொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதார ஆதரவு விலை நிர்ணயம் செய்யாதது வருத்தமாக உள்ளது என குறிப்பிட்டுள்ள அவர், விலையின்றி விவசாயிகளை ஊக்கப்படுத்தி பயனில்லை, கங்கை காவிரி இணைப்பு திட்டம் அறிவிப்பு நிலையிலேயே உள்ளது, மூலிகை சாகுபடியாளர்கள் ஊக்கம் தரும் வகையில் வீரியமாக செயல்பட ஏதும் அறிவிப்புகள் இல்லாதது மிகவும் வருத்தமாக உள்ளது என குறிப்பிட்டுள்ளார். விளைபொருட்களுக்கு உரிய விலை நிர்ணயம் செய்யாதது பொதுமக்களை பாதிக்கும் நிலை உருவாகும் என்றும், நீராதாரம் பெருக உதவும் ஏரிகள், கண்மாய்கள், குளங்கள் ஆழப்படுத்துதல், தமிழக ஆறுகள் இணைப்பு திட்டம், தோட்டக்கலை பயிர்கள் சாகுபடியாளர்கள் பயன்பெற வட்டாரங்கள் தோறும் சேமிப்பு மற்றும் குளிர்பதன கிடங்குகள் அமைத்தல், கிராமங்கள் தோறும் பாதைகள் சீரமைத்தல், நிரந்தர சேமிப்பு கிடங்குகள் அமைத்தல், பெரும் முதலாளிகளுக்கு கடன் தள்ளுபடி செய்தது போல விவசாயிகள் மற்றும் அவர்களது வாரிசுகள் பெற்ற பயிர்க்கடன்கள், கல்விக் கடன்கள் ஒட்டுமொத்தமாக தள்ளுபடி செய்ய வேண்டியது காலத்தின் கட்டாயம் என்றும், பிரதமரின் நிதி உதவி திட்டம் 6000 ரூபாயிலிருந்து 12,000 ரூபாய் என மாற்றி அமைக்க வேண்டும், 58 மற்றும் 60 வயதான ஓய்வூதியம் வழங்கும் திட்டம் அமல்படுத்தப்பட வேண்டும், இயற்கை வேளாண்மைக்கு மானியங்கள் வரையறை செய்து வழங்கப்பட வேண்டும், இதன் மூலம் நஞ்சில்லா நல்லுணவுப் பொருட்களை உற்பத்தி செய்யும் நிலை அதிகரிக்கும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். நோய் மேலாண்மையும் குறைந்திட தக்க நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என வலியுறுத்தியுள்ள அவர், மூலிகை சாகுபடியாளர்கள் பயன்பெற ஊக்கத்தொகையுடன் மானியங்கள் வழங்கப்பட வேண்டும் என ராஜ வேணுகோபால் தனது அறிக்கையின் மூலம் கேட்டுக் கொண்டுள்ளார். இத்துடன் இன்றைய நிகழ்வுகள் நிறைவடைந்தன. வணக்கம்.